திருவாரூரில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மாதத்தை முன்னிட்டு வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு. திருவாரூர் புதிய ரயில் நிலையம் முன்பு திருவாரூர் மாவட்ட நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சாலை பாதுகாப்பு மாதத்தை கடைபிடிக்கும் விதமாக வாகன ஓட்டிகளுக்கு சாலை விதிமுறைகள் துண்டு பிரசுரங்களை நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் வீரப்பன், திருவாரூர் உதவி கோட்ட பொறியாளர் மாரிமுத்து, குடவாசல் உதவி கோட்ட பொறியாளர் சரவணன் ஆகியோர் வாகன ஓட்டிகளுக்கு வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். தொடர்ந்து புதிய ரயில் நிலையத்தில் இருந்து நெடுஞ்சாலைத்துறை அலுவலர்கள், பணியாளர்கள் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியபடி தொடங்கி புதிய பேருந்து நிலையம், கடைத்தெரு உள்ளிட்ட முக்கிய வீதி வழியாக பேரணியாக சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இதில் உதவி பொறியாளர்கள், சாலை ஆய்வாளர்கள், சாலை பணியாளர்கள், காவல்துறையினர், போக்குவரத்து காவல்துறையினர் என கலந்து கொண்டனர்.
போகும்போது அலைபேசி கை பேசி பேசாதே, எமன் வருவான் நீ யோசி. பாதையில் மரணம், போதையில் பயணம், சாலையில் முந்தாதே, வாழ்க்கையில் முந்திப்பார்.
வாங்க உள்ள. வாங்க. ஒரு நிமிஷம் சார், சீக்கிரம் வாங்க சார், போங்க, உள்ளே போயிடுங்க சார். அண்ணே, நீங்கள் வாங்க சார். வாங்க, சிரிச்சுக்கிட்டே போறாரு.
ஒரு வண்டியை நிப்பாட்டி எல்லாரும்.
Sir, sir, sir. Sir, உங்க இது வருது மண்டை.
சார், அந்த வண்டியை நிப்பாட்டி எல்லாரும்.
இங்க வராங்கண்ணா.
பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். சாலை விதிகளை பாதுகாப்போம். சாலை விதிகளை பாதுகாப்போம். மித வேகம், மித வேகம், மித வேகம், மித வேகம். மிக நன்றி, மிக நன்றி. தலை கவசம். ஹெல்மெட் அணிவது பாதுகாப்பு. ஹெல்மெட் அணிவது பாதுகாப்பு. இதுவே உனது உயிர் காப்பு. இதுவே உனது உயிர் காப்பு. பேசாதே, பேசாதே. வாகனம் பராமரிப்பு நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மக்களுக்கான விழிப்புணர்வை ஒவ்வொரு நொடியிலும் மக்களுக்கான பாதுகாப்பு.